வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புறநூலிலிருந்து இரண்டாம் பத்தில் அமைந்த 18வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்து என்று சொல்லக்கூடிய இந்த நூல் சேர மன்னர்களை பற்றி பாடக்கூடிய நூல். இந்த நூலில் மொத்தம் 100 பாடல்கள் இருக்கின்றன. இந்த 100 பாடல்களில் முதல் 10, கடைசி 10 என்று சொல்லக்கூடிய 2 பத்துக்கள் கிடைக்கல. அதாவது 20 பாடல்கள் கிடைக்கல. ஒவ்வொரு பத்துலேயும் 10 10 பாடல்கள் இருக்கும். மொத்தம் 10 பத்துக்கள் இருக்கின்றன. அப்போ 10 10 100 பாட்டு. இதில் முதல் பத்தில் இருக்கக்கூடிய 10 பாடல்களும் கடைசி பத்தில் இருக்கக்கூடிய 10 பாடல்களும் இல்லை, கிடைக்கல. இடையில் இருக்கக்கூடிய 80 பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கிது. அதில் இரண்டாம் பத்து அப்படிங்கிற அந்த பகுதியை பாடியவர் குமட்டூர் கண்ணனார் என்ற புலவர். இந்த புலவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற அந்த சேர மன்னனுடைய சிறப்பை பற்றி 10 பாடல்களில் பாடியது தான் இந்த இரண்டாம் பத்து. இதில் 18வது பாடல் தான் நாம் பார்க்கக்கூடிய பாடல். இந்த பாடல் அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ற சேர அரசனுடைய கொடை சிறப்பை பற்றி பேசுகிறது. கொடை அப்படிங்கிறது கொடுக்கறது. அதாவது யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் வாரி வாரி வழங்கக்கூடிய அந்த வள்ளல் தன்மையை தான் கொடைத்தன்மைன்னு சொல்கிறாங்க. அந்த கொடைத்தன்மையினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் பாடல் சொல்லுது. முதல்ல பாட்டையும் அதுக்கப்புறம் அதனுடைய பொருளையும் நாம் பார்க்கலாம். உண்மின் கள்ளே அடுமின் சோரே எரிக திற்றி ஏற்றுமின் புழுக்கே வருணர்க்கு வரையாது பொலங்கலம் தெளிர்ப்ப இருள்வனர் ஒளிவரும் புரியவள் ஐம்பால் ஏந்துகோட்டு அல்குல் முகிழ் நகை மடவரல் கூந்தல் விரலியர் வழங்குக அடுப்பே பெற்றது உதவுமின் தப்பு என்று பின்னும் மண்ணுயிர் அழிய யாண்டு பல துளக்கி மண்ணுடைஞாலம் புறவு எதிர்கொண்ட தன் இயல் எழிலி தலையாது மாறி மாறி பொய்க்குவது ஆயினும் சேரலாதன் பொய்யலன் நசையே. இந்த பாடல் குமட்டூர் கண்ணனார் விரலியரை பார்த்து பாடக்கூடிய வகையில் இருக்குது. இந்த விரலியர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா, மன்னன் முன்னாடி வந்து ஆடி பாடி பரிசு வாங்கக்கூடிய பெண்களை தான் விரலியர்னு சொல்லுவாங்க. அந்த பெண்கள் வந்து சிறப்பான கூந்தல் உடையவர்கள் அப்படிங்கிற பொருளை கூந்தல் விரலியர் அப்படிங்கிற அந்த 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 சொல்லே என்ன இருக்குதுன்னா பாட்டினுடைய தலைப்பாக வந்திருக்கு. அந்த பதிற்றுப்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலுக்கும் தலைப்பு அந்த பாடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிறப்பான ஒரு வார்த்தை எடுத்து தான் தலைப்பாக வைப்பாங்க. அந்த வகையில் சிறப்பான கூந்தலுடைய விரலியர் அப்படிங்கிற பொருளில் கூந்தல் விரலியர் அப்படிங்கிற பெயரை இந்த பாடலுக்கு தலைப்பாக வச்சுருக்காங்க. இந்த பாட்டில் புலவர் குமட்டூர் கண்ணார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த விரலியர்கள் நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அந்த விரலியர்களை பார்த்து பேசக்கூடிய வகையில் அந்த விரலியர்கிட்ட அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய கொடைத்தன்மையை சொல்லக்கூடிய வகையில் பாட்டு இருக்குது. இப்போ பாட்டுடைய பொருள் பாருங்களேன். உண்மின் கள்ளே அடுமின் சோரே.
விரலியர்களே, நீங்கள் எல்லாருமே பெண்களே, நீங்கள் எல்லாருமே கள்ளினை உண்ணுங்கள். கள் அப்படிங்கிறது குடிக்கிறது. அந்த காலத்தில் குடிக்கிறதுக்கு கல்லெல்லாம் கொடுப்பாங்க. அந்த தென்னை மரத்துலேருந்து வரக்கூடிய கள், பனை மரத்துலேருந்து வரக்கூடிய கள், அதை தான் இங்கே சொல்கிறார். உண்மின் கள்ளே, நீங்கள் எல்லோரும் கள்ளினை உண்ணுங்கள். அடுமின் சோறே, சோறுன்னா தெரியும், அடுமின் என்றால் சமைக்கிறது. நீங்கள் எல்லாரும் கல் குடிச்சிட்டு சோறு சமையுங்க, சாப்பாடு சமையுங்க. எரிக திற்றி ஏற்றுமின் புழுக்கே. அது என்னது எரிக திற்றி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சாப்பிடக்கூடிய இறைச்சியை அருங்கள். இறைச்சினா இப்போ இந்த ஆடு, ஆட்டுக்கறி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை அறுத்து வைங்க. ஏற்றுமின் புழுக்கே, இந்த வேக வைக்கக்கூடிய அந்த பருப்பு வகைகள் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான அந்த வேக வைக்கக்கூடிய அந்த பொருள்களை எல்லாம் அடுப்பில் வையுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எதனால் அப்படின்னு தெரியுமா? விருந்தினர்கள் வரப்போகிறாங்க. அப்போது அந்த விருந்தினர்கள் வரும்போது அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் அவங்களுக்கு வயிற்றுக்கு எவ்வளோ போதும்னு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இடைவிடாமல் உணவை அளிக்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போது உங்களுடைய பொன்னாபரணங்கள் ஒழிக்க, நீங்கள் இப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் எல்லாம் ஒப்பனையில் இருக்கிறீங்க, அழகு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த பொண்ணு ஆபரணங்கள் அப்படியே ஒழிக்கணும். உங்களுடைய அந்த இருண்ட சுருண்ட அந்த கூந்தல் அசைய அழகான புன்முறுவலோட இளமைத்தன்மையுடைய பெண்களே, அந்த விரலியர்களே, நீங்கள் வந்து சமையுங்க. அதாவது நீங்கள் வந்து சமையல் செய்யுங்க. அரசன்கிட்டிருந்து நீங்கள் பெற்ற பொருள்களை பிறருக்கு கொடுங்க. ஏன்னா இந்த அரசன் கொடுக்கக்கூடிய பொருள் ஒருக்கா வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம மறுபடியும் போய் வேறவங்ககிட்ட வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு எக்கச்சக்கமாக பொண்ணும் பொருளும் கொடுப்பான். அப்போது நீங்கள் இந்த அரசனிடமிருந்து பெற்ற அந்த பொருள்களை அடுத்தவங்களுக்கு கொடுங்க. அவ்வாறு செய்கிறதுல தப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் தன்னிடம் வருபவர்களுக்கெல்லாம் பொன்னும் பொருளும் வாரி வாரி வழங்குவான். அப்போ உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணுடைய உலகத்தை காக்கக்கூடிய வேலை யாருக்கு இருக்குன்னா வானத்தில் இருக்கக்கூடிய மேகத்துக்கு இருக்குது. ஏன்னா மேகம் தானே குளிர்ந்து மழையை பெய்விக்கணும். அப்போ தானே இந்த உலகத்தில் உயிர்கள் நிலையாக வாழ முடியும். ஆனால் சில நேரங்களில் அந்த மேகம் கூட பொய்த்து போகலாம். பல ஆண்டுகள் வந்து இந்த உயிர்கள் வந்து துன்பப்படட்டும் அப்படின்னு மழை பெய்யாமல் கூட விட்டுறலாம். ஆனால் சேரலாதன் அப்படி அல்ல. மேகம் பொய்த்தாலும் அவன் பொய்க்க மாட்டான். சேரலாதன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தன்னை நாடி வந்த பரிசுலர், தன்னை நாடி வந்து பரிசு வாங்குறதுக்காக யார் வந்திருக்காங்களோ அவங்க விரும்பக்கூடிய எல்லா பொருள்களையும் தருவான். பொய்யாகும்படி எதுவுமே செய்ய மாட்டான். அந்த அளவிற்கு கொடைத்தன்மை உடையவன் தான் இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னு நமக்கு நல்லா தெரியுது. இந்த விரலியர்கிட்ட பேசுகிறாரு புலவர் குமட்டூர் கண்ணனார். நீங்கள் கள்ளினை உண்டு சோற்றினை சமைப்பீராக. அது மட்டும் இல்லாமல் அந்த எல்லாரும் திங்கக்கூடிய அந்த ஊன் துண்டங்கள், அதாவது கறி, அந்த ஆட்டுக்கறியை அருங்க. அப்புறம் வேக வைக்கக்கூடிய அந்த பருப்பு வகைகளை எல்லாம் உலையில் ஏற்றுங்க. நீங்கள் ஐவகையான கூந்தல் கொண்டவர்கள். அந்த பெண்கள் வந்து தலையில் 5 வகையான கூந்தல் ஒப்பனை செஞ்சுருக்கிறாங்க. இந்த கொண்டை, பணிச்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த 5 வகையான அந்த தலை அலங்காரங்கள் செஞ்சுருக்கிறீங்க. ரொம்ப அழகான சிரிப்பை கொண்டவங்களாக இருக்கிறீங்க. இளமை பருவத்தை உடையவங்களாக நீங்களாக இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இன்னும் வர்றவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லாமல் உணவு கொடுக்கணும். நீங்கள் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஆபரணங்கள் எல்லாம் ஒளி செய்ய நீங்கள் போய் அடுப்படியில் போய் சமையுங்க. நம்மை நாடி வரக்கூடிய அந்த புதியவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நாம் சேரலாதன்கிட்ட வாங்கிய செல்வம் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகம். அந்த அந்த அதில் கொஞ்சம் வர்றவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மண் செறிந்த இந்த உலகத்தை காக்க வேண்டிய இயல்பை கொண்ட மேகங்கள், அது கூட சில நேரங்களில் வந்து பொய்யா மழை பெய்யாமல் விட்டுறலாம். ஆனால் சேரலாதன் அப்படிப்பட்டவன் அல்ல. மழை கைவிட்டாலும் இந்த மன்னன் கைவிட மாட்டான். பின்னும் பின்னும் நம்ம விருப்பம்படி என்ன கேட்குறோமோ அதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதனால் நீங்கள் பெற்ற செல்வத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. வறுமையில் வாடுறவங்களுக்கு உதவுங்க. வந்த முதல் நீங்கள் கல் குடிச்சுக்குங்க, அதுக்கப்புறம் உணவு சமையுங்க, வர்றவங்களுக்கெல்லாம் உணவு பரிமாறுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பொண்ணும் பொருளையும் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. வானம் கூட சில நேரங்களில் மழை தராமல் ஏமாத்திடலாம். ஆனால் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் கொடுத்த பொருள் வந்து ஒருபோதும் குறையாது. அவன் எப்போவுமே இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டான். அந்த அளவிற்கு ஒரு சிறந்த கொடையாளி. அப்போது அந்த கொடையை பெற்ற நாமும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு அந்த பெண்கள் இடத்துல சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் கூந்தல் விறலியர் என்ற தலைப்பில் அமைந்த பாடல். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.